முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிஷிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அரு நினைத்ததும் அளிக்கும் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிஷிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிஷிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிஷிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தன தனத்தன் திமி திமி திமித்திம் தகு தகு தகுத்தன் தன பேரி. தனத்தன தனத்தன் திமி திமி திமித்திம் தகு தகு தகுத்தன் தன பேரி. தடுட்டுடுடுடுட்டுண்டென துடி முழக்கும் தடுட்டுடுடுடுட்டுண்டென துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரர். சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைகிரி குரப்பெண் தனத்தினில் சுகிக்கும் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைகிரி குரப்பெண் தனத்தினில் சுகிக்கும் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.